அந்த இருக்கிற காய் தான் பிஞ்சாட்டம் திட்டமான காய் போ. பூரா போட்டகாய் சார்.
அதில் இருக்குது பாரு, அதெல்லாம் காலி பண்ணு. அதில் நல்லா அதுவும் பிஞ்சு காயாக தான் இருக்கும்.
அது கூட கொஞ்சம் சட்டுன்னு கொட்டையாயிடும். அது போய் சரியான காய் பிடிச்சி அந்த மூலையில் பிடிச்சி போடுங்க. ஏறி நீ வெட்டலாம் நிற்கிச்சால. இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைக்கு கூட வந்து வெட்டி சாப்பிடுவோம். வீணாக பார்த்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா, நாங்கள் வந்து எல்லாமே பனங்காய் வெட்ட போகிறோம். அதுதான் இன்றைக்கி வீடியோ. என் தம்பி வந்து ஒரு கொலையை எடுத்துகிட்டு வந்தான். ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டோம். முன்னாடி வந்து எல்லாமே வெட்டி போட்டோம். ஸோ முன்னாடி பார்த்தது குடிச்சிட்டு இருக்க ஒரு கிளிப்பு தான். அதை தொடர்ந்து இது வந்து செகண்ட் கிளிப்பு. ஸோ கிளிப்பை மாற்றி மாற்றி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஸோ பனம் கொட்டை ஆகிடுச்சு. அதை எப்படி போட்டு வெட்டுறான் பாருங்கள். வேணாம் வேணாம்னு சொல்லியும் கேட்காம வெட்டிகிட்ருக்கான். ஸோ இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இருந்தால் சொல்லுங்கள் உறவுகளே. இது மாதிரி கிராமத்து வாழ்க்கை, பனங்காய் வெட்டி சாப்பிட்றது, இது மாதிரி ஃபன் மூமெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். தென் ஆடு மாடெல்லாம் வளர்த்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள். எப்படின்னு பனங்கொட்டையை காட்டுறான் பாருங்கள். வேணாம் வேணாம்னு சொல்லியும் அவ்வளோ இதாக அவன் வெட்டி போட்டது. ஸோ அதோட கிளிப்பு தான். ஸோ அதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இரு இரு, அப்புறமா.
ஒரு பதமான கொலையை விட்டுறாங்க கல்லுங்க சாப்பிட்றதுக்கு. அந்த கொலையை எடுத்துமா. கீழே தொங்குது பாரு.
அந்த மேலே பிஞ்சா கிஞ்சா தாத்தா பூரா அறுத்துடுறது.
ஆத்தியா இருக்கும் போய்.
ஒரு நாளைக்கு யார் வந்து
அவன்.